வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உடல் சூட்டை தணிக்கக்கூடிய, அதாவது குளிர்ச்சி தரக்கூடிய ஜவ்வரிசி உருண்டை. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள் ஜவ்வரிசி, தேங்காய், அச்சுவெல்லம். வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் ஜவ்வரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். தூசி இல்லாமல் இருக்கிறக்கான நம்ம கழுவி எடுத்துக்கிறோம். இது இப்படி தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப், எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ஒரு கப் சுடு தண்ணி ஊற்றணும். ரொம்ப கொதிக்கலாம் வைக்க வேண்டாம், சூடாக இருந்தால் போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இதை இப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். சரிங்களா? ஊற வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம அதை வந்து லைட்டாக கிண்டி விட்டுக்கிடலாம். இப்படி எல்லாத்தையும் கீழே உள்ளது மேலேயும் மேலே கீழே இப்படி பரட்டி விட்டுக்கலாம். நல்லா பரட்டி இன்னொரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் வரைக்கும் இன்னொரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம திரும்ப ஊற வச்சிடலாம். இப்போ ஜவ்வரிசி ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு முக்கால் கப் தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கால் கப் அச்சு வெல்லத்தை அதில் போட்டுக்கலாம். வெல்லம் கரைய ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. 3 டேபிள். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும் நம்மளுக்கு. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கிடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 கப் பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பொரிகடலை பவுடரை அதோட சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இது கூட நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவர் எல்லா இடத்துலையும் படணும். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சம் கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி வச்சு தட்டி செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். இப்படி நல்லா ஒரு பால் ஷேப்புக்கு பிடிச்சிக்கோங்க.
இது பால் ஷேப் பிடிச்சிக்கோங்க. இது ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ கையை லைட்டாக நனைச்சிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது நம்மளுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் இதேமாதிரி செஞ்சு எடுத்தாச்சு. இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கு. இப்போ இதை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 3 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீனி நல்லா கரையணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. நல்லா ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துக்கிடலாம். இப்போ ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியும் சாப்பிட்லாம். இது கூட நம்ம தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் நல்லா கட்டியை ஊற்றிக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. இது வந்து நம்ம இப்போ நார்மல் ஜவ்வரிசியில் தான் செஞ்சுருக்கோம். அதனால தான் ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து உருண்டை பிடிச்சிருக்கோம். இதே இது மாவு ஜவ்வரிசியில் சேர்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்க்க வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளது ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு உடனே கிடைக்கும். Thank you.